வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக போராடிய ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் உக்ரைன் களமுனைகளில். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக போராடிய இலங்கை இராணுவம் தற்பொழுது உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு சென்று அந்த இரண்டு நாடுகளுக்கு தனித்தனியாக போரிட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தியாஸ்ரீ ஜெயசேகர கருத்து வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் முகாம் உதவியாளர்கள் அழைத்துச் செல்லப்பட்டு ரஷ்யா உக்ரைன் போரில் தள்ளப்பட்டுள்ளனர். சரியான வருமானம் இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நமது இராணுவத்தில் இருந்தவர்கள் ரஷ்யா உக்ரைன் என்ற இரு தரப்பிலும் இணைந்துள்ளனர். இலங்கை இராணுவம் இரண்டு தரப்பினராக பிரிந்துள்ளனர். இந்த நிலையில் இவ்வாறு அழைத்துச் செல்லப்பட்ட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஓய்வு பெற்ற நமது இராணுவ வீரர்களுக்கு சரியான வருமானம் இல்லாமையினால் இவ்வாறு நடக்கின்றது. இலங்கை இராணுவம் இதற்கு இலங்கை அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது? ஏனெனில் இன்று இலங்கை இராணுவத்தினர் இருதரப்பிலும் பிரிந்து சண்டை கொள்கின்றனர். தமிழீழ விடுதலை புலிக்கு எதிராக நாங்கள் ஒன்றாக போராடினோம். இன்று இலங்கை இராணுவம் இரண்டு நாடுகளுக்கிடையில் காணப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் மொட்டு கட்சி கூட்டணி உறுதியானது. விமல் வீரவன்ச, கம்பன்பில, டலஸ் அழகப்பெரும உள்ளிருக்க தீவிர முயற்சிகள். பரந்த அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கான அதன் முதல் நடவடிக்கையாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முக்கியஸ்தர்கள் பசில் ராஜபக்ச, ஏனைய கட்சிகள் மற்றும் குழுக்களின் பிரதிநிதிகளை சந்தித்து விசேடமாக கலந்துரையாடியிருக்கின்றார். ஜனாதிபதி தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்தனியாக மேதின பேரணிகளை நடத்துவதற்கு அதன் பின்னர் ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு ஒத்த கருத்துடைய ஏனைய கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணியாக தீர்மானித்துள்ளனர். ஜனாதிபதி இம்முறை பொது வேட்பாளராக முன்வந்த குறித்த கூட்டணியின் சின்னத்தில் தேர்தலில் போட்டியிடுவார். ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியின் சின்னத்தில் போட்டியிட மாட்டார் என்று ஒரு செய்தி வெளியிடப்பட்டுள்ளன. புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, டலஸ் அழகப்பெரும, ஹெல உரிமைய கட்சியின் தலைமையிலான அரசியல் குழுக்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றனர். காரசாரமாக வெளியிட்டிருக்கும் கோத்தபாய ராஜபக்ச வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் குற்றச்சாட்டுக்கள் காரசாரமாக மறுப்பு தெரிவித்திருக்கும் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச கர்தினால் மல்கம் ரஞ்சித் பயங்கரவாத தாக்குதலில் உண்மையில் ஈடுபட்ட இரு தரப்பினரின் பொறுப்பை மறக்கின்றார் அல்லது வெளிப்படையாக அவர்கள் விடுக்கின்றார் என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக கர்தினால் ரஞ்சித் அவர்கள் அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பின்வரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை என்னிடம் கையளிக்கப்பட்ட மறுநாள் கர்தினலுடன் தொலைபேசியில் பேசி அந்த அறிக்கையில் உள்ள பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்துவதில் எனக்கு சிரமங்கள் இருப்பதாக கூறியிருக்கின்றேன்.
இவற்றுக்கு பதிலளித்த ராஜபக்ச முதல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை என்னிடம் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் நான் கர்தினால் தொலைபேசியில் பேசவில்லை என்று ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை அவர் வழங்க முடியும் என்றும் சொல்லியிருக்கின்றார். பொதுவாக முஸ்லிம் சமூகம் ஜனாதிபதி தேர்தலில் எனக்கு வாக்களிக்கவில்லை அல்லது வேட்புமனுவை ஆதரிக்கவில்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மை. எனவே ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்கு உடந்தையாக இருந்தால் தடை செய்யப்பட வேண்டிய எந்த ஒரு அமைப்பிலும் எனக்கு கூட்டாளிகள் இருந்திருக்க முடியாது. இரண்டாவது குற்றச்சாட்டை பொறுத்தவரை ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி முதலாம் தேதி என்னிடம் கையளிக்கப்பட்டது. அதை நானே ஆய்வு செய்து சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைத்தேன் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி. வணக்கத்துக்குரிய மகாநாயக்க தேரர்கள், கர்தினல், கத்தோலிக் ஆயர்களும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிரதிகள் வழங்கப்பட்டன. நவம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அப்போதைய சிஐடியின் இயக்குனர் அப்போதைய ஜிஜியின் பரிந்துரையின் பேரில் போலீஸ் ஆணையத்தினால் மாற்றப்பட்டிருந்தனர். ஆகவே என்னால் அவர்கள் மாற்றப்படவில்லை. பல மாதங்களுக்கு பிறகு ஒரு முன்னாள் போலீஸ் டிஐஜி தொடர்பான குற்றவியல் வழக்கில் பொய்யான ஆதாரங்கள் இருப்பதாக கூறப்படும் விசாரணையில் நீதிமன்றத்தில் அவர் ரிமாண்ட் செய்யப்பட்டார். எனவே ஈஸ்டர் ஞாயிறு விசாரணை சீர்குலைப்பதற்காக நான் சிஐடி இயக்குநரை இடமாற்றம் செய்தேன் என்று அவர் சொல்வதை நான் நிராகரிக்கின்றேன். சட்டத்தை அமுல்படுத்த அதிகாரிகள் இருக்கின்றார்கள். நான் அதில் தலையீடு செய்யவில்லை. அந்த செயல்முறை இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. ஊடகங்களின் அடிப்படையில் தற்கொலை குண்டுவெடிப்புகள் தொடர்பான குற்றங்களுக்காக தொன்னூற்றி மூன்று பேர் இப்போது நீதிமன்றத்தின் சட்ட நடவடிக்கைக்காக எதிர்கொள்கின்றனர். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் இஸ்லாமிய தீவிரவாதிகளால் நடத்தப்பட்டது. அப்போதைய அரசாங்கத்தின் மிக உயர்ந்த புலனாய்வு பிரிவு சிஐடி தகவல்களுக்கு பல மாதங்களுக்கு முன்பே தற்கொலை குண்டுவெடிப்புகள் நடத்திய அதே நபர்கள் மற்றும் குழுக்களின் செயல்பாடுகளை விசாரித்துள்ளனர். ஆனால் அவர்கள் தாக்குவதற்கு முன்பு பயங்கரவாதிகள் கைது செய்ய தவறிவிட்டனர். ஈஸ்டர் ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல் தொடர்பாக இடைவிடாமல் என்னை தாக்கி விமர்சிக்கும் அதே வேளையில் மல்கம் கர்தினல் ரஞ்சித் அவர்கள் மேற்கூறிய இரு தரப்பினரின் பொறுப்பை மழுங்கடிக்கின்றார், வெளிப்படையாக விடுகின்றார், வெளிப்படையாக அறிக்கை விடுகின்றார் என்பதை பொதுமக்கள் நன்கு கவனிக்க வேண்டாம் என்று முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். கைகளை பிடித்து அலி சஃப்ரியை மெச்சிய ஈரான் ஜனாதிபதி இலங்கையிலிருந்து மகிழ்வுடன் விடைபெற்றதாக அறிவிப்பு. வெற்றிகரமாக இடம்பெற்ற இலங்கை விஜயத்தின் பின்னர் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் மகிழ்வுடன் விடைபெற்றதாக தனக்கு நன்றி கூறியதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சஃப்ரி அறிவித்திருந்தார். இடையில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் அவர்கள் ஈரான் நாட்டுக்கு புறப்படுவதற்கு முன்பாகவே இஸ்ரேலிய உளவு விமானம் இஸ்ரேல் நாட்டுக்கு புறப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. வீடொன்றில் திருடப்பட்ட ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான அறுபது பவன் நகைகள் அதே வீட்டின் கூரையில் இருந்து மீட்பு. வவுனியா நகரசபையின் முன்னாள் உப நகரபிதாவின் வீட்டில் திருடப்பட்ட ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான அறுபது பவன் நகைகள் அவரது வீட்டின் கூரையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன.
குறித்த முறைப்பாட்டை அடுத்து வவுனியா தலைமை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு போலீஸ் விசாரணை தீவிர விசாரணை முன்னெடுத்தனர். குறித்த விசாரணையின் போது அவர்களது வீட்டிலிருந்த சிசிடிவி கேமராக்களும் காணாமல் போயிருந்தன. விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் திருடப்பட்ட குறித்த வீட்டின் கூரை பகுதியில் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அறுபது பவுன் நகைகள் மீட்கப்பட்டுள்ளன. இதே நேரத்தில் கடவுச்சீட்டும் கண்டுபிடிக்கப்பட்டன. சம்பவம் தொடர்பில் வீட்டில் நின்றவர்கள், வெளிநாட்டிலிருந்து வருகை தங்கியிருந்த உறவுகள் ஆகியோர் போலீசாரின் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதுடன் நகைகள் மீட்கப்பட்டு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உயிரை மாய்த்து கொண்ட இளம் ஆசிரியை. பதுளை லுணுகலை பிரதேசத்தினைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான ஆசிரியர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக பதுளை போலீசார் அறிவிக்கின்றனர். பதுளை பிரதேசத்தில் இருக்கும் பாடசாலை ஒன்றில் கடமையாற்றிய ஆசிரியர் ஒருவரை இவ்வாறு தன் உயிரை மாய்த்து கொண்டார். இவர் குடித்த பாடசாலையின் ஆசிரியர் விடுதியில் வசித்து வந்த நிலையில் பாடசாலை கல்வி நடவடிக்கையில் ஈடுபட்ட பின்னர் விடுதிக்கு சென்றுள்ளார். ஆசிரியை விடுதிக்கு சென்றவர் மீண்டும் பாடசாலைக்கு திரும்பாத காரணத்தினால் அவருடன் கடமையாற்றும் ஏனைய ஆசிரியர்கள் குறித்த விடுதிக்கு சென்று பார்த்தபோது அவர் உயிரிழந்து கிடந்ததை அறிந்தனர். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டிலிருந்து தாயகம் திரும்பிய இளைஞர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மாயம். வெளிநாட்டிலிருந்து வந்த இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து காணாமல் போயிருப்பதாக பெற்றோர் குற்றம் சுமத்துகின்றனர். கட்டார் நாட்டில் பணிபுரிந்துவிட்டு தாயகம் திரும்பிய இருபத்தி மூன்று வயதான முகமது ரசாட் என்ற இளைஞனே காணாமல் போயுள்ளார். இவர் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது இதுவரை வீடு வந்து சேரவில்லை என்று பெற்றோர் குற்றம் சுமத்துகின்றனர். அதற்கமைய விமான நிலைய சிசிடிவி காணொலிகளை படிந்த கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் அளவில் வெளியேறியுள்ளமை உறுதி செய்யப்படுகிறது. அதன் பின்னர் அவர் எங்கு சென்றார் என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை. அதன் பின்னர் எந்த வாகனத்தில் யாருடன் எங்கு சென்றார் என்ற விவரம் எதுவும் இதுவரைக்கு இல்லை. இது தொடர்பான தகவல்கள் தெரிந்தால் அறிய தருமாறு பெற்றோர் கோரிக்கை விடுக்கின்றனர். ஈரான் ஜனாதிபதியின் விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் நாடு திரும்பியிருந்த விமானம் முப்பது நிமிடங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பாதுகாப்பு சோதனைகளுக்காக நிறுத்தப்பட்டிருக்கிறது. சிங்கப்பூர் விமான சேவை நிறுவனம், ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் ஆகியவை இவ்வாறு நிறுத்தப்பட்ட பாதுகாப்பு காரணங்களுக்காக ஈரான் ஜனாதிபதியின் விமானம் புறப்படும் வரை முப்பது நிமிடங்கள் விமான நிலையத்தில் பல்வேறு குழப்ப நிலைகள் உருவாக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஈரான் ஜனாதிபதியின் பயணம் செய்த விமானம் விமான ஓடுதளத்தில் தாமதித்த காரணத்தினால் ஏனைய விமானங்கள் பயணங்களும் காலங்கள் தாழ்த்தப்பட்டதாக விமான நிலைய செய்திகள் உறுதிப்படுத்தப்படுகின்றன. பாதுகாப்பு காரணங்களுக்காக ஈரான் ஜனாதிபதி பயணம் செய்த விமானத்தில் பயணம் செய்ய சுமார் முப்பது நிமிடங்கள் வரையில் காலம் தாழ்த்தப்பட்டது. இஸ்ரேல் அரசுக்கு சொந்தமான அர்கியா விமான சேவை நிறுவனத்தின் விமானம் ஒன்று கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து பயணம் செய்த காரணத்தினால் இந்த குழப்பமான சூழல் உருவாக்கப்பட்டிருந்தது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானம் ஒன்று வானில் பறக்க செய்யப்பட்டு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே ஈரான் ஜனாதிபதியின் விமானம் பயணத்தை தொடர்ந்ததாகவும் அறிய முடிகின்றது.
இலங்கைக்கான பயண சேவைகளை ஆரம்பித்திருக்கும் மாலத்தீவு ஏர்லைன்ஸ் நிறுவனம். மாலத்தீவு விமான சேவை நிறுவனமான மாலத்தீவு ஏர்லைன்ஸ் நிறுவனம் தலைநகர் மலேலியில் இருந்து இலங்கையின் கொழும்புக்கு தனது சமீபத்திய விமான பாதையை அறிமுகம் செய்துள்ளனர். மாலத்தீவு ஏர்லைன்ஸ் முதல் விமானம் பயணிகளுடன் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தன. இலங்கை தேயிலை சபையின் அனுசரணையுடன் பயணிகள் வரவேற்கப்பட்டிருப்பதுடன் கண்டியன் பாரம்பரிய வரவேற்புடன் நடன நிகழ்ச்சியும் இடம்பெற்றிருந்தது. மாலத்தீவு ஏர்லைன்ஸ் ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரண்டு விமானங்கள் சேவையில் ஈடுபடும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் நடமாடும் சேவை முல்லைத்தீவில். தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினால் நடத்தப்படும் குளோபல் நடமாடும் சேவைகள் எதிர்வரும் மூன்றாம் திகதி மற்றும் நான்காம் திகதிகளில் முல்லைத்தீவில் இடம்பெறும். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பசவை மைதானத்தில் குறித்த நடமாடும் சேவை இடம்பெறும். இந்த நடமாடும் சேவையில் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் பங்கு பற்றி பயன்பெற முடியும். முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் குணபாலன் ஆகியோர் இந்த நடமாடும் சேவை தொடர்பில் விளக்கம் வழங்க உள்ளனர். அரசாங்கத்தின் கொலைகளை அரங்கேற்றம் திரிபோலி பிளாட்டூன் பிள்ளையான் வாய் திறக்க வேண்டும் சாணக்கியன்.
ප්‍රහාරය පිළිබඳව අපි සෑහෙන ප්‍රමාණයක් මේ පාර්ලිමේන්තුව තුළ විවාද කරලා තියෙනවා. මින් ඉදිරියටත් මේ විවාදය තවදුරටත් ගෙනියන්න සිදු වෙලා තියෙන්නේ මේ විවාද කරත් පරීක්ෂණ කරත් මේ පිළිබඳව සෑහීමකට පත් වෙන්න බැරි නිසා.
திரிபோலி பிளாட்டுடன் அரசாங்கத்துக்கு தேவையான கொலைகளை அரங்கேற்றுவதனால் அரசாங்கம் தலையீடு செய்து குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றம் சுமத்தியிருக்கின்றார்.
හැබැයි මේ පාස්කු ප්‍රහාරය ගැන ගොඩක් අය මේ අවස්ථාවේ පාර්ලිමේන්තුව තුළ කතා කරලා තිබුණාට මේ පාස්කු ප්‍රහාරයට පෙර මේ පාස්කු ප්‍රහාරය කියන එක දෙදහස් දහනවයේ සිදු වුණාට මේ පාස්කු ප්‍රහාරය පිටිපස්සේ ඉන්න කණ්ඩායම් දෙදහස් පහේ සිටම මේ ශ්‍රී ලංකාව තුළ ක්‍රියා ක්‍රියා ක්‍රියාවෙන් හිටියා.
பிள்ளையான் வாய் திறந்தால் அனைவரும் பிரச்சினையாகிவிடும் என்று அரசாங்கம் அஞ்சுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஏற்கனவே நாம் பலமுறை விவாதித்திருக்கின்றோம்.
අපි දිගින් දිගටම මේ මේ පිළිබඳව මේ ප්‍රකාශ කරලා තියෙනවා. හැබැයි කවුරුත් මේක ගැන සීරියස්ලි ගන්නෙ නැහැ.
ஆனால் எவ்வளவுதான் விவாதித்தாலும் விசாரணைகள் மேற்கொண்டாலும் அது குறித்து திருப்தி அடைய முடியாமையினால் இது குறித்து தொடர்ந்தும் விவாதிக்க வேண்டியிருக்கிறது.
ඉතින් දැන් ඊයේ දවසේ අපි දැක්කා නිවුස් එකක් දාලා තියෙනවා දෙදහස් දාහතරේ සිදුවෙච්ච සිදුවීමක් පිළිබඳව නැවත වාරයක් C I D එකෙන් ආය පරීක්ෂණ ආරම්භ කරනවා කියලා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பல நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தாலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருப்பினும் இதன் பின்புலத்தில் இருந்தவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் நாட்டில் செயற்பட்டு கொண்டிருந்த ஒரு திரிபோலி இராணுவ படையினர்.
මේ කාත්තාන්කුඩි වල පල්ලියක් ඇතුලේ මුස්ලිම් කණ්ඩායම් දෙකක් අතර සිදුවෙච්ච සිදුවීමක් පිළිබඳව නැවත වාරයක් පරීක්ෂණ ආරම්භ කරනවා කියලා ඉවරලා කාත්තාන්කුඩි පොලිසිය පරීක්ෂණ ආරම්භ කරනවා කියලා මේ තමිල් වින් කියන පුවත්පතේ ඊයේ පළ වෙලා තියෙනවා.
இது தொடர்பில் நாம் எவ்வளவுதான் எடுத்துரைப்பினும் அதனை யாரும் பெரிதாக கண்டுகொள்வதில்லை.
මේක පිටිපස්සේ මේ ප්‍රහාරය පිටිපස්සේ මේ ප්‍රහාරය මුල් වෙලා තමයි මේ ලංකාව තුළ ට්‍රිපොලි ප්ලටූන් කියලා අපි දිගටම කිව්වා.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவம் ஒன்று தொடர்பில் சிஐடி விசாரணை ஆரம்பித்துள்ளதாக நாம் செய்தியொன்றை பார்க்கின்றோம்.
මේ චැනල් ෆෝර් නාලිකාවේ ආවේ නිවුස් එකෙත් මේක ආවා. මේ ලංකාව තුළ බුද්ධි අංශ මගින් මෙහෙයවපු ට්‍රිපොලි ප්ලටූන්.
காத்தான்குடியில் பாடசாலை ஒன்றில் இரண்டு குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் காத்தான்குடி போலீசார் மீண்டும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
ට්‍රිපොලි කියන්නේ ගොම් තුනක්. මේ ගොම් තුන කියන්නේ සිංහල, දෙමළ, මුස්ලිම් බුද්ධි අංශත් එක්ක සම්බන්ධ නිලධාරීන්ගේ කණ්ඩායමක් මේ රට තුළ දෙදහස් හතර පහේ ඉඳන් තමයි මේක ආරම්භ කරේ.
ஆகவே இந்த தாக்குதலின் பின்புலத்தில் இந்த தாக்குதலை அடிப்படையாக கொண்டு இலங்கை புலனாய்வு துறையினரால் செயற்பட்ட திரிபோலி பிளாட்டூன் இது சேனல் ஃபோர் செய்தி வெளியிட்டிருக்கிறது.
දෙදහස් හතර නැත්නම් තමයි පහ කිව්වොත් එහෙම සාධාරණයි. මොකද මේ දෙදහස් හතරේ මේ සිදුවීම සිදු වෙනකොට දෙදහස් හතර දෙදහස් පහේ මේ සිදුවීම සිදු වෙනකොට මේකට සම්බන්ධ වෙලා හිටියා පොලිස් ෆායිස් කියලා පුද්ගලයෙක්.
திரிபோலி பிளாட்டூன் என்பது மூன்று கோணங்கள். மூன்று கோணங்களானது தமிழ், சிங்கள, முஸ்லீம் இவர்களை கொண்ட புலனாய்வுத்துறையுடன் தொடர்புடைய குழுவே தான் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கால பகுதி தொடக்கம் தாயக பகுதிகள் தொடக்கம் கொழும்பு யாழ்ப்பாணம் வரை அனைத்து பகுதிகளில் பிரபல்யமாக இருக்கும் தமிழ் மக்களை படுகொலை செய்த குழுக்களே இந்த திரிபோலி இராணுவ படையினர்.
මේ පොලිස් ෆායිස් කියන පුද්ගලයා මේ වෙනතුරුත් බ්‍රිතාන්‍යයේ ඉන්නේ. එයාත් මේ වෙනතුරුත් අපි මේක හැමතැනම ප්‍රකාශ කරලා තියෙනවා. එයා මේ වෙනතුරුත් ශ්‍රී ලංකා බුද්ධි අංශ නිලධාරියෙක්. මේ පොලිස් ෆායිස් කියන පුද්ගලයා. එයාගේ Facebook Facebook හරහා පවා එයාගේ ප්‍රොෆයිල් එක පවා අපි මේක මීට කලිනුත් ප්‍රසිද්ධ කරලා තියෙනවා.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு என்பதை விட இரண்டாயிரத்தி ஐம்பதே உகந்ததாக இருக்கும்.
මේ පොලිස් ෆායිස් කියන පුද්ගලයා මේ දෙදහස් හතරේ ඉමානියන් ඉමානිය නෙන්ජංගල් ඉමානිය නෙන්ජංගල් කියලා සංවිධානයක් ආරම්භ කරනවා.
இரண்டாயிரத்தி நான்கில் இரண்டாயிரத்தி ஐந்து கால பகுதியில் இதே போன்ற சம்பவங்களில் தான் பல்வேறு தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டனர்.
මේ සංවිධානය හරහා විශාල ඒ සමාජද, මේක ඉස්ලාමීය සමාජයවත් මේ මුස්ලිම් සමාජයේ ක්‍රියාකලාපයක් නෙවෙයි.
நேரடி தொடர்புடையதாக இந்த திரிபோலி பிளாட்டூன் படையினர் இருந்தனர்.
මේක ශ්‍රී ලංකා බුද්ධි අංශ මෙහෙයුමක්.
போலீஸ் பாஹீஸ் என்பவர் தற்பொழுது பிரித்தானியாவில் இருக்கின்றார்.
මේ ඉස්ලාමීය අන්තවාදයක් මේ රට තුළ ඇති කිරීමේ ඉමානිය නෙන්ජංගල් කියන මේ සංවිධානය පටන් ගන්නවා මේ මේ දෙදහස් පහේ වගේ දෙදහස් හතරේ කාලේ මේ ට්‍රිපොලි ප්ලටූන් එකට සම්බන්ධ කට්ටිය තමයි පොලිස් ෆායිස් කියන පුද්ගලයා, ආමි මොහිඩීන්, හලීල් මේ තුන් දෙනාම මේ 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 ට්‍රිපොලි ප්ලටූන් එකත් එක්ක සම්බන්ධ කට්ටිය.
தற்பொழுது இலங்கை புலனாய்வுத்துறை அதிகாரியாக செயற்பட்டு வந்தவர் இப்போது பிரித்தானியாவில் இருக்கின்றார். இதனை நாம் சகல சந்தர்ப்பங்களிலும் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். அவரது முகப்புத்தக கணக்கு உட்பட்ட அனைத்தையும் நாம் இதற்கு முன்னரே வெளிப்படுத்தி இருக்கின்றோம். போலீஸ் பாஹீஸ் என்ற நபர் இரண்டாயிரத்தி நான்கில் ஈமானிய நெஞ்சங்கள் என்ற அமைப்பை உருவாக்கியிருந்தார்.
මම දැක්කා ඊයේ රතන හාමුදුරුවොත් මේ ආමි මොහිඩීන් ගැන යම් දෙයක් කියනවා.
இது இஸ்லாமிய அல்லது முஸ்லிம் சார்ந்த அமைப்பு இல்லை.
මේක අපි මේක ගැන හරියට මේක අවධානය කරගෙන ඉන්න ඕනේ.
இது இலங்கை புலனாய்வுத்துறையின் செயற்பாடாகும்.
මොකද මේ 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 තු කණ්ඩායම් තුනේ ඉන්න පුද්ගලයන්ගෙන් මේ පොලිස් ෆායිස්, ආමි මොහිඩීන්, ඛලීල් මේ ඛලීල් කියන කියන පුද්ගලයා දෙදහස් පහේ දෙදහස් පහේ දෙසැම්බර් මාසේ විසිපස් වෙනිදා කතෝලික දේවස්ථානයක් තුළ වෙඩි තබා ඝාතනය කරන්නට ලක් වූ ජෝසප් පරාජසිංහම් කියන පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයාගේ ඝාතනයේ ඉන්න එයා ඇකියුස්ඩ් එක්කෙනෙක්.
நாட்டில் முஸ்லிம் தீவிரவாதத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த ஈமானிய நெஞ்சங்கள் என்ற அமைப்பு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதி மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் உருவாக்கப்பட்டது. போலீஸ் பாகிஸ், ஆர்மி மொஹாதீன், ஹலீல் ஆகிய மூவருமே இந்த திரிபோலி பிளாட்டூன் தொடர்புடையவர்கள். ரத்ன தேரரும் இந்த ஆர்மி மொஹாதீன் குறித்து நேற்று கதைக்கின்றார். இந்த ஹலீல் என்ற நபர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கத்தோலிக்க தேவாலயத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பர்ராசிங்கத்தின் கொலை வழக்கின் பிரதான குற்றவாளி ஆவார்.
ඒකට සම්බන්ධ දැනට පාර්ලිමේන්තු මන්ත්‍රී සිවණේශ්වරී චන්ද්‍රකාන්තන් ඒ නඩුවේ සම්බන්ධ වෙච්ච කට්ටිය. ඊට අමතරව ජෙගන් මාමා කෙනෙක්, ගගන් මාමා කෙනෙක් කෙනෙක්, ඒ වගේම කලීල් ප්‍රදීප් මාස්ටර්.
தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகாந்தன், கஜன் மாமா என்ற ஒருவரும் ஹலீல் பிரதி மாஸ்டர் ஆகியோரும் இந்த வழக்கில் நேரடியாக தொடர்பு பட்டவர்கள்.
මේ කලීල් කියන පුද්ගලයා මේ ත්‍රිපොලි ප්ලටූන් එක්ක සම්බන්ධ පුද්ගලයෙක්. මෙයා මේ ජෝසප් පරාසිංහම්ගේ ඝාතනයට සම්බන්ධ වෙලා හිටපු පුද්ගලයෙක්.
ஆகவே ஹலீல் என்பவர் இந்த திரிபோலி பிளாட்டுடன் தொடர்புடைய நபர் ஆவார்.
දැන් මෙයාත් මේ වෙනකොට දෙදහස් පහේ මේ හිරේ ගිහි දෙදහස් පහේ මිනිමැරුමට හිරේ ගිහිල්ලා දෙදහස් විස්සේ ගෝඨාභය රජය ආපස්සේ මෙයාත් දැන් නිදොස් කොට නිදහස් වෙලා තියෙනවා.
ஜோசப் பர்ராசிங்கம் கொலை வழக்கில் தொடர்புபட்டு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சிறைக்கு சென்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை கோத்தபாய அரசாங்கத்தில் விடுதலையாகி இருந்தார் என்பதும் நினைவிருக்கட்டும்.
දැන් මේ මේ බුද්ධි අංශය සම්බන්ධ නිලධාරීන්ගේ ක්‍රියාකලාප මේක සිදු වුණේ කෙසේද කියලා කිව්වොත් එහෙම බුද්ධි අංශයට අවශ්‍ය මිනිමැරුම් දෙකක් තුනක් කරගෙන යන්න මේගොල්ලන් කරන මේ ත්‍රිපොලි ප්ලටූන් එකට සම්බන්ධ කට්ටිය කරන අනෙත් මිනිමැරුම් ගැන හොයලා බලන්නේ නැහැ.
இது எவ்வாறு இடம்பெற்றது என்றால் புலனாய்வுத்துறைக்கு தேவையான இரண்டு மூன்று கொலை சம்பவங்கள் அரங்கேற்றுவதற்கு இந்த திரிபோலி பிளாட்டுடன் மேற்கொள்ளும் பிற கொலை சம்பவங்கள் குறித்து ஆராய்வதில்லை. இதற்கு உதாரணமாக ஒரு சிலவற்றை கூறுகின்றேன்.
දැන් අපි මේක ගැන උදාහරණයක් වශයෙන් ගත්තොත් එහෙම මම දිගින් දිගටම වෙච්ච ඝාතන සීයක් විතර සිදු වුණාට මට හැම එකක්ම කියන්න වෙලාවක් නැති නිසා මම යම්කිසි ඝාතන පිළිබඳව කියන්නම්.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி மட்டக்களப்பிலிருந்து வவுனியாவுக்கு தொண்டு நிறுவன பணியாளர்கள் சென்று கொண்டனர்.
දෙදහස් හයයි දෙදහස් හයේ ජනවාරි මාසේ තිස් එක් වෙනිදා වවුනියාවට මඩකලපුවේ ඉඳන් ටී ආර් ඕ කියන සංවිධානයේ ගියපු කණ්ඩායමක් සුදු වෑන් එකකින් පැහැරගෙන යනවා.
அந்த அமைப்பை வெள்ளைவானில் கடத்தி சென்றனர். இலங்கை வெள்ளைவான் கலாச்சாரமும் ஆரம்பமாகி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வெள்ளைவானின் பின்னால் இருப்பது இலங்கை இராணுவ படையினரே. பெண்களை கடத்துவது, ஆண்களை கடத்துவது உட்பட பல்வேறு படுகொலை செய்தவர்களும் இவர்களே.
දැන් මේ මේ මතක තියාගන්න ලංකාව තුළ සුදු වෑන් සුදු වෑන් සංකල්පයේ මේ ආරම්භය මේ ඉන්නේ.
அதில் தனுஷ்கோடி பிரேமினி, கணக்காளர் சண்முகநாதன், சுவேந்திரன், தம்பிராசா, வசந்தராசா, கைலாப்பிள்ளை, ரவீந்திரன் உட்பட பத்து பேர் இருந்தனர்.
සුදු වෑන් එකකින් අරන් ගිහිල්ලා ඒ අවස්ථාවේදී කාන්තාවක් ඇතුළුව ඒ අවස්ථාවේ රේප් කරලා දූෂණයට ලක් වෙලා මිනීමරනවා.
இது குறித்து வெளியான செய்தி ஒன்றை கிழக்கின் உறவுகள் கடத்தி கொலை செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினரின் பெயரும் படமும் இதில் போடப்படுகின்றது.
මේකේ හිටියා ධනුෂ්කෝඩි ප්‍රේමිනී ඒකේ ඇකවුන්ටන්ට්, ඒ වගේම තමයි ෂණ්මුගනාഥන් සුවේන්ද්‍රන්, තම්බිරාජා වසන්තරාජා,
இதோடுபல் எந்தவித விசாரணைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கிழக்கு மாகாண முன்னாள் துணைவேந்தர் ரவீந்திரன் என்பவர் கொழும்பு பௌத்துலக மாவட்டத்தில் வைத்து கடத்தப்பட்டு செய்யப்பட்டிருந்தார்.
කලේ කෛලාය පිල්ලයි රවීන්ද්‍රන්. ඒ ඇතුළු දහ දෙනෙක් මේ ටී ආර් ඕ කණ්ඩායම. දැන් මේකට විරුද්ධව සමාජ මාධ්‍ය ගත්තොත් එහෙම මේකේ තියෙනවා මේ මේ සමාජ මාධ්‍යයේ තියෙනවා මේ නිවුස් වල ආපුවා තියෙනවා මේ තියෙනවා මේ මේ මම මේ සභාගත කරන්නම් කිලක්කින් උරවගලයි කඩත්ති පඩුකල එසේද
இதற்கு முன்னர் கருணா பிள்ளையான் குழுவினரால் பாலசுகுமார் என்ற முன்னாள் பேராசிரியர் கடத்தப்பட்டிருப்பதுடன் துணைவேந்தரையும் அந்த பதவியிலிருந்து விலகுமாறு எச்சரிக்கை வழங்கப்பட்டது.
ஆகவே கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளனர்.
මන්ත්‍රීවරයෙක්ගේ නමයි ෆොටෝ එකයි දාලා තියෙනවා. මේ ඒගොල්ලන්ගේ ෆොටෝ. දැන් මේ මේ වගේ මේ මරණය පිළිබඳව අද වෙනතුරු අද වෙනතුරු කිසිම පරීක්ෂණයක් ආරම්භ කරලා නැහැ.
இலங்கையில் இது தொடர்பில் இதுவரை எந்த விசாரணைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. ஏனென்றால் இறந்தவர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள்.
මේ ටී ආර් එකේ මරපු කට්ටිය මේ දෙදහස් හයේ.
இவை அனைத்தும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்றன. இதனை செய்தது யார் என்பது குறித்து இதுவரை எவ்வித விசாரணைகளும் முன்னெடுக்கவில்லை.
එතනින් එහාට අපි බැලුවොත් එහෙම දෙදහස් හය වර්ෂයේ දෙසැම්බර් මාසේ පහළොස් වෙනිදා නැගෙනහිර පළාත හිටපු වයිස් චාන්සලර් එස් රවීන්ද්‍රන් කියන පුද්ගලයා කොළඹ බෞද්ධ ලෝක මාවතේ පැහැරගෙන ගිහිල්ලා ඝාතනයට ලක් වෙනවා.
இது தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இந்த நாடாளுமன்றத்துக்குள்ளும் இருக்கின்றனர். இதே நேரத்தில் பல்வேறு கப்பப்பணங்கள் கூறப்பட்டும் கடத்திச் செல்லப்பட்ட சம்பவங்களும் இருக்கின்றது. உதாரணத்துக்கு முப்பது மில்லியன் ரூபாய் கப்பம் கூறப்பட்டு கடத்தி செல்லப்பட்ட பின் கைகால் கட்டப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவங்களும் உண்டு.
දැන් මේක මේකට පෙර කරුණා පිල්ලයන් කණ්ඩායම විසින් මේ හිටපු ලෙක්චරර් කෙනෙක් බාල සුකුමාරන් කියන ලෙක්චරර් කෙනෙක්ව පැහැරගෙන ගිහිල්ලා මෙයාට වයිස් චාන්සලර්ට තනතුරෙන් ඉවත් වෙන්න කියන ඉල්ලීමක් කරනවා.
திரிபோலி பிளாட்டுடன் அரசாங்கத்துக்கு தேவையான கொலைகள் அரங்கேற்றப்படுவதனால், அரசாங்கத்தின் ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவதனால் அவர்கள் கொள்ளையடிக்கின்றார்கள்.
මේ වයිස් චාන්සලර් තනතුරෙන් ඉවත් නොවන නිසා තමයි මෙන්න මේ කොළඹ බෞද්ධ ලෝක මාවතේ එස් රවීන්ද්‍රන් කියන හිටපු උපකුලපතිව පැහැරගෙන ගිහිල්ලා ඝාතනය කරලා දාන්න.
அவர்கள் கொள்ளையடிப்பதற்கு இடமளிக்கின்றார்கள். அவர்கள் சிக்கிக்கொண்ட பின்னர் அரசாங்கம் தலையீடு செய்து அவர்களை காப்பாற்றி விடுகின்றது. இந்த மரணங்களை மறைத்துள்ளனர்.
ඉතින් දැන් මේ මේක පිළිබඳව අද වෙනතුරු ලංකාව තුළ කිසිදු පරීක්ෂණයක් වෙලා නැහැ.
இவ்வாறான உதாரணங்கள் அடுக்கிக் கொண்டே செல்லலாம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையின் சிறப்புகளை தொடர்ந்து கேட்கலாம்.
දැන් මේකට ඍජුවම චෝදනා ලක් වෙන්නේ මේ ඉන්නේ මේ ඉන්නේ මේ රවීන්ද්‍රන් කියන මහත්මයා. මම මේක සභාගත කරන්න මේ ලේඛනයත් මේ රවීන්ද්‍රන් කියන උපකුලපති ලංකාවේ ලංකාවේ හිටපු යුනිවර්සිටි එකේ හිටපු උපකුලපති කෙනෙක්.
நன்றி.
මෙයා පැහැරගෙන ගිහිල්ලා ඝාතනය කිරීම පිළිබඳව මේ වෙනකොට කිසිම පරීක්ෂණයක් නැහැ. එතනින් එහාට අපි ගියොත් එහෙම මේ දෙදහස් පහේ ඉඳන් අපි දෙදහස් නවය දෙදහස් නවය වර්ෂයේ සමා වෙන්න දෙදහස් හත වර්ෂයේ දෙදහස් හත වර්ෂයේ සතීෂ් කුමාර් සුන්දරරාස කියලා පුද්ගලයෙක් පැහැරගෙන ගිහිල්ලා ඝාතනයට ලක් වෙනවා. දැන් මේ ඔක්කොම මඩකලපුව දිස්ත්‍රික්කේ වෙන්නේ. මේවා කරේ කවුද? මේවා පිළිබඳ පරීක්ෂණයක් වෙලා නැහැ. මේවා පිළිබඳ චෝදනාවට ලක් වෙන කට්ටිය අද මේ පාර්ලිමේන්තුව ඇතුළේ ඉන්නවා. එතකොට මේ දෙදහස් හතේ පැහැරගෙන යන මේ පුද්ගලයාගේ දුව මෙයාගේ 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 දුව පහු පසු කාලෙක දෙදහස් නවය වෙනකොට මේ ඝාතනයට ලක් වෙනවා. ඊට කලින් මම දිනානුකූලව පිළිවෙලට ගියොත් එහෙම දෙදහස් නවයයි දෙදහස් නවයේ මාර්තු මාසයේ එකොළොස් වෙනිදා තිරුකුණාමලේ සෙන්ට් මේරීස් ප්‍රයිමරි ස්කූල් එකේ ඉගෙන ගත්ත වර්ෂා ජූඩ් රෙජි කියන අවුරුදු හයක දරුවෙක්, එක වසරේ ඉගෙන ගන්න දරුවෙක් රුපියල් තිහක කප්පම් ඉල්ලලා පැහැරගෙන යනවා. දැන් මේ රුපියල් මිලියන තිහක කප්පම් ඉල්ලන් ගිහිල්ලා පැහැරගෙන ගිහිල්ලා ඊට පස්සේ ඒ මාර්තු මාසේ දහතුන වෙනිදා දවස් දෙකකට තුනකට පස්සේ මෙයාගේ බොඩි එක හම්බ වෙනවා. මෙයාගේ බොඩි එක හම්බ වෙන්නේ මෙන්න මේ ආකාරයට, මෙන්න මේ ආකාරයට මම සභාගත කරන්නම්. මෙන්න මේ ආකාරයට කට, අස්, ඇත්, ඇස්, කට, අත් ඔක්කොම ගැට ගහලා පොහොර මල්ලක දාලා මෙන්න මේ තියෙන ඒ අවස්ථාවේ පොලිසිය කට්ටිය ගිහිල්ලා බලනවා. මේ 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 ඉතාමත්ම වැදගත් දෙයක්. මම මේකටයි බුද්ධි අංශයට තියෙන සම්බන්ධය මම තව ටිකකින් කියන්නම්. මේ වර්ෂා කියන දැරිය අවුරුදු හයක අවුරුදු හයක මේ දැරිය පැහැරගෙන ගිහිල්ලා මරලා මේ තියෙනවා මේ මේ මෙන්න මෙහෙම තමයි ගැට ගහලා දාලා තියෙන්නේ. මෙන්න මේ ඉන්නවා පොලිසිය නිලධාරී මහත්වරුන්, නීතිය පිළිබඳ සමා වෙන්න නීතිපතිවරුන් ගිහිල්ලා මේ මේ පොහොර මල්ල බලනවා, කානුවක් ගාව තියෙනවා. දැන් මේ වර්ෂා කියන මේ මේ දියණිය අවුරුදු අවුරුදු හයයි එතකොට එක වසරේ ඉගෙන ගත්ත මේ ළමයාව පැහැරගෙන ගිහිල්ලා මෙන්න මෙහෙම කරලා දාපු එකට ඒකට පිටිපස්සේ හිටියා කියලා ඇරෙස්ට් කරලා තියෙන කට්ටිය තමයි. ඒ බොඩි එක හම්බෙලා තියෙන ට්‍රින්කෝල සාරදා ස්ට්‍රීට් එකේ මේ සම්බන්ධව ඇරෙස්ට් කරලා තියෙනවා T M V P Tamil Makkal Viduthalai Puligal දැනට ඒ පක්ෂය නියෝජනය කරන මන්ත්‍රීවරයෙකුත් ඉන්නවා. ඒ සංවිධානයේ මර්වින් කියලා තිරුකුණාමලය දිස්ත්‍රික්කයට බාරව හිටපු පුද්ගලයාව ඇරෙස්ට් කරනවා. ඊට පස්සේ වරදරාජා ජනාර්තනන් නැත්තම් එයාට ජනා කුමරන් කියලාත් කියනවා, සුරන් කියලාත් කියනවලු. මේ ට්‍රින් තිරුකුණාමලේ T M V P එකේ උපලේකම්. මෙන්න මේ පුද්ගලයින් දෙන්නව මේ පුද්ගලයින් දෙන්නව ඒ අවස්ථාවේදී පොලිසිය හරහා එයයි නිශාන්තන් සහ රෙජිනෝල්ඩ් නිශාන්තන් රෙජිනෝල්ඩ් වරදරාජා ජනාර්තනන් මර්වින් මේ හතර දෙනාම පොලිසිය මතින් අත්අඩංගුවට ගන්නවා. පොලිසිය මගින් අත්අඩංගුවට ගත්ත මේ හතර දෙනා පිළිබඳව මේ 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 මිනීමැරුම පිළිබඳව වෙන්න වෙලා තියෙන චෝදනා ඒ අවස්ථාවේදී මම මේකේ සම්බන්ධ ඉතා පැහැදිලිව ඔබට අහන් හිටියොත් එහෙම හොයාගන්න පුළුවන්. මේ මරණය සිදුවෙච්ච ගමන් එවකට කරුණා කරුණා එහෙම නැත්නම් විනායක මූර්ති මුරලීධරන් උප නියෝජ්‍ය ඇමතිවරයා කරුණා එයාගේ මාධ්‍ය ප්‍රකාශක ඉනිය භාරතී ඉනිය භාරතී කියලා තියෙනවා මේක කරේ පිල්ලයන් පිල්ලයන් ගෲප් එක තමයි කරේ කියලා. එතකොට පිල්ලයන්ගේ මාධ්‍ය ප්‍රකාශකයේ අවස්ථාවේදී හොඳට අහගන්න අසාද් මෞලානා දැන් මේ පාස්කු ප්‍රහාරය පිළිබඳව Channel four documentary එක හරහා මේ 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 පිළිබඳව චෝදනා ලක් කරන මේ අසාද් මෞලානා ඒ අවස්ථාවේ ප්‍රෙස් මීට් එකක් තියලා කියනවා නෑ නෑ මේක කරේ කරුණා කියලා. දැන් එතකොට අසාද් මෞලානා මෙතන සම්බන්ධයි. ඊට පස්සේ දවස් කිහිපයකට පස්සේ මේ හතර දෙනාම මේ හතර දෙනාම ශ්‍රී ලංකා ආණ්ඩුවේ රජේ හමුදාවෙන් බුද්ධි අංශ හරහා මේ හතර දෙනාම වෙඩි තියලා මරනවා. මේ හතර දෙනාම ඝාතනය කරනවා. ඒ කියන්නේ මේකට ඍජුවම සම්බන්ධයි කියලා අත්අඩංගුවට ගත්ත හතර දෙනාම පොලිසිය බාරේ නැත්තම් එවකට අත්අඩංගුවට ගත් පුද්ගලයා හතර දෙනාම මිනිමරුමට ලක් කරනවා. ඒ හතර දෙනාගෙන් එක්කෙනෙක් කියලා තියෙනවා එයා පලා යාමට උත්සාහ කරද්දී එයා වෙඩි තියලා මැරුවා කියලා. තව එක්කෙනෙක් කියලා තියෙනවා එයා සයිනයිඩ් කාලා මැරුණා කියලා. තව දෙන්නෙක්ට කියලා තියෙනවා ත්‍රස්තවාදී සමග වෙඩි හුවමාරුවකදී මේගොල්ලන් ඝාතනයට ලක් වුණා කියලා. එතකොට මේ කවුද පොලිසියේ බාරේ මේ වර්ෂ ජූඩ් රෙජි කරුණා කියනවා පිල්ලියන් කරා, කරුණාගේ මාධ්‍ය ලේකම් කියනවා පිල්ලියන් කරා කියලා, පිල්ලියන්ගේ මාධ්‍ය ලේකම් කියනවා කරුණා කරා කියලා. එතකොට මෙන්න මේ මේ හතර දෙනාම පොලිසියේ බාරේ ජීවිතේට ජීවිතක්ෂයට පත් වෙනවා. ඔන්න බලන්න ට්‍රිපලි ප්ලටූන්.